அத்தியாயம் 8. எதிரிகளின் வருகையும் வீரனின் சோதனையும். செம்பு கிண்ணத்தின் தன்னனைய உலோகம் வீரனின் கைகளில் ஒருவித பாதுகாப்பான உணர்வை தந்தது. அவன் அதை தன் மார்போடு அணைத்துக் கொண்டு முன்னேறினான். அவன் முகத்தில் உற்சாகம் இருந்தாலும் உள்ளத்தின் ஒரு மூலையில் இனம் புரியாத குழப்பம் நீடித்தது. இவ்வளவு புதிர்களையும் சோதனைகளையும் கடந்து வந்திருக்கிறேன். ஆனால் ஏன் இந்த அமைதி ஒரு புயலுக்கு முந்தைய அமைதியைப் போல தோன்றுகிறது என்று அவன் தனக்குத்தானே முணுமுணுத்தான். அந்த நேரத்தில் அவன் எண்ணத்தை உடைப்பது போல குகையின் ஆழத்திலிருந்து ஒரு கேலியான ஆழமான சிரிப்பொலி எழுந்தது. அந்த சத்தம் பாறை சுவர்களில் மோதி பன்மடங்காகி குகை முழுவதும் எதிரொலித்தது. வீரனின் உடல் ஒரு கணம் உறைந்து போனது. அவனது இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. அவன் சட்டென நின்று தனது மின்விளக்கை உயர்த்தி சத்தம் வந்த திசையை நோக்கினான். அவன் முன்னால் இருந்த அடர்ந்த இருளிலிருந்து மூன்று நிழல்கள் மெதுவாக வெளிச்சத்திற்குள் வந்தன. நடுவில் நின்றவன் மற்றவர்களை விட உயரமாக இருந்தான். அவன் உடல் முழுவதும் கரும்பட்டால் ஆன ஆடை அணிந்திருந்தான். அவனது முகத்தில் ஒருவிதமான ஏளன புன்னகை இருந்தது. அவனுக்கு பின்னால் இருபுறமும் நின்றிருந்த இருவரும் முரட்டுத்தனமாக தெரிந்தனர். அவர்களின் கைகளில் கூர்மையான ஆயுதங்கள் இருந்தன. வீரா என்றான் அந்த நடுவில் நின்றவன். அவனது குரல் குகையின் அமைதியை கிழித்து பாறைகளில் மோதி ஒலித்தது. இவ்வளவு தூரம் தனியாக வந்தது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். எங்களுக்காக நல்ல வேலையை செய்திருக்கிறாய். இப்போது அந்த கிண்ணத்தை எங்களிடம் மரியாதையாக கொடுத்துவிடு. வீரன் சில அடிகள் பின்வாங்கி கிண்ணத்தை தன் உடலோடு இன்னும் நெருக்கமாக அணைத்துக் கொண்டான். நீங்கள் யார்? இந்த கிண்ணத்திற்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று அவன் குரலில் இருந்த நடுக்கத்தை மறைக்க முயன்றான். அந்த தலைவன் மீண்டும் சிரித்தான். என் பெயர் மாயன். உனக்கு தேவையற்ற உண்மைகளை தெரிந்து கொள்ள ஆசை வேண்டாம். அந்த கிண்ணத்தில் எங்கள் தலைமுறைகள் தேடிய ஒரு மாபெரும் ரகசியம் இருக்கிறது. அதை எங்களிடம் கொடு, நீ உயிரோடு இங்கிருந்து வெளியே செல்லலாம். வீரனின் நரம்புகளில் தைரியம் பாய்ந்தது. இந்த ரகசியம் யாருக்கும் சொந்தமானதல்ல. உண்மையை அறிய விரும்பும் அனைவருக்கும் பொதுவானது. உங்களிடம் இதை கொடுக்க முடியாது என்று அவன் உறுதியாக கூறினான். அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் மாயனின் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. அவன் தனது கையை உயர்த்தினான். அவனுக்கு பின்னால் நின்றிருந்த இருவரும் தங்கள் வாள்களை உருவிக்கொண்டு வீரனை நோக்கி முன்னேறினர். இருள் நிறைந்த அந்த குகையில் ஒரு கடுமையான சண்டை தொடங்கியது. ஒருவன் மின்னல் வேகத்தில் வீரனை நோக்கி பாய்ந்தான். வீரன் சற்றும் தாமதிக்காமல் அவனது வாள் வீசும் கையை தட்டிவிட்டு அவனை பலமாக பக்கவாட்டில் தள்ளினான். நிலை தடுமாறிய அவன் பாறையின் மீது பலமாக மோதி வலியுடன் கீழே சரிந்தான். ஆனால் அந்த நொடியை பயன்படுத்திக் கொண்டு இரண்டாவது அடியாள் தனது கூரிய வாளால் வீரனின் மார்பை குறிவைத்து தாக்கினான். வீரன் சட்டென தனது தோள்பையை தன் மார்புக்கு முன்னால் ஒரு கேடயம் போல பிடித்துக் கொண்டான். வாள்பையை ஆழமாக கிழித்தது. ஆனால் உள்ளே இருந்த செம்புக்கிண்ணம் ஒரு கீறல் கூட இல்லாமல் தப்பியது.
அந்த மோதலின் போது வீரனின் கையிலிருந்த மின்விளக்கு கீழே விழுந்து பாறையில் மோதி சுக்குநூறாக உடைந்தது. குகை முழுவதும் முழுமையான அடர்த்தியான இருள் சூழ்ந்தது. அந்த இருளில் சண்டையின் சத்தங்கள், காலடிகளின் ஓசை, மூச்சு வாங்கும் சத்தம் ஆகியவை மட்டுமே கேட்டன. அது ஒரு குழப்பமான, திகிலான தருணம். வீரன் ஒரு நொடி கூட தாமதிக்கவில்லை. அவன் தரையில் விழுந்து தடவி தனது பையிலிருந்து ஒரு சிறிய கைவிளக்கை எடுத்தான். அவன் அதை இயக்கியதும் ஒரு மெல்லிய ஒளிக்கீற்று அந்த இருளை கிழித்தது. அந்த வெளிச்சத்தில் அவனுக்கு பின்புறம் ஒரு குறுகலான கீழ்நோக்கி செல்லும் பாதை தெரிந்தது. இப்போது இவர்களுடன் சண்டையிடுவது புத்திசாலித்தனம் அல்ல. உயிரை காப்பாற்றிக் கொண்டு உண்மையை அடைய வேண்டியதுதான் முக்கியம் என்று அவன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். அவன் கிண்ணத்தை மீண்டும் தன் பைக்குள் வைத்துக்கொண்டு அந்த புதிய பாதை வழியே ஓடத் தொடங்கினான். அவன் ஓடுவதைக் கண்ட மாயன் கேலியாக சிரித்துக்கொண்டே கத்தினான். ஓடுகிறாயா வீரா? ஓடு! நீ எங்கே சென்றாலும் அந்த கிண்ணம் இறுதியில் எங்கள் கைகளுக்குத்தான் வந்து சேரும். வீரன் மூச்சு வாங்க ஓடிக்கொண்டிருந்தான். அவனுக்கு பின்னால் எதிரிகளின் காலடி சத்தம் தெளிவாக கேட்டது. அந்தச் சுரங்கப்பாதை மிகவும் குறுகலாகவும் வழுக்கலாகவும் இருந்தது. சில இடங்களில் அவன் குனிந்து செல்ல வேண்டியிருந்தது. திடீரென்று அவனுக்கு மேலே இருந்த ஒரு பெரிய பாறை பகுதி அதிர்ந்து பெரும் சத்தத்துடன் சரிந்து விழுந்தது. அந்த பாறை சரிவு அவனுக்கும் அவனை பின்தொடர்ந்தவர்களுக்கும் இடையில் ஒரு தற்காலிக தடையை ஏற்படுத்தியது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு வீரன் பக்கவாட்டிலிருந்த ஒரு சிறிய குளிர்ச்சியான பிளவுக்குள் தன்னை நுழைத்துக் கொண்டான். அவனை தேடி வந்த எதிரிகள் பாறை சரிவால் வழிமறிக்கப்பட்டதால் அந்த சிறிய பிளவை கவனிக்காமல் வேறு திசையில் ஓடிவிட்டனர். எதிரிகளின் காலடி சத்தம் மறைந்ததும் வீரன் சற்று நேரம் தனது மூச்சை சமப்படுத்திக் கொண்டான். என்ன நடந்தாலும் சரி, இந்த கிண்ணத்தை பாதுகாப்பாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அவன் தனக்குத்தானே உறுதியளித்தான். அவன் அந்த பிளவிலிருந்து வெளியே வந்து சற்றே முன் சென்றபோது அந்த சுரங்கம் நேராக ஒரு பெரிய வேலைப்பாடுகள் நிறைந்த கல்கதவின் முன் முடிவடைந்தது. அதன் மேல் பண்டைய எழுத்துருவில் ஒரு வாக்கியம் செதுக்கப்பட்டிருந்தது. உண்மையின் வாசலை திறக்க விரும்புபவன் முதலில் தன் உள்ளத்தின் இருண்ட மூலையில் ஒளிந்திருக்கும் பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். வீரன் அதை வாசித்தவுடன் ஒருவிதமான குளிர்ந்த அச்சம் அவனது உள்ளத்தில் பரவியது. இப்போது என்ன சோதனை காத்திருக்கிறதோ என்று அவன் எண்ணியபடி தயக்கத்துடன் கதவின் மீது தனது கையை வைத்தான்.
அவன் கதவை தொட்ட மறுகணம் அவனைச் சுற்றியிருந்த குகை மறைந்து அவன் தன் சொந்த கிராமத்தின் நடுவில் நிற்பது போன்ற ஒரு மாயத்தோற்றம் உருவானது. ஆனால் அது அவன் அறிந்த கிராமம் அல்ல. வீடுகள் இடிந்து கிடந்தன, மரங்கள் கருகிப் போயிருந்தன. அவனது வழிகாட்டியான முதியவர் அவனுக்கு முன்னால் தோன்றி ஏமாற்றத்துடன் அவனை பார்த்தார். நீ தோற்றுவிட்டாய் வீரா. உன்னால் அந்த ரகசியத்தை காப்பாற்ற முடியவில்லை. உனது பலவீனத்தால் எல்லாம் அழிந்துவிட்டது என்றார் அவர். அந்த மாய உருவம் மறைந்து மாயன் அந்த இடத்தில் தோன்றினான். அவனது கைகளில் அந்த செம்பு கிண்ணம் இருந்தது. அவன் ஏளனமாக சிரித்தான். பார்த்தாயா, நீ இதற்கு தகுதியானவன் அல்ல என்று நான் முன்பே சொன்னேன். இந்த சக்தி வாய்ந்த ரகசியம் உன்னை போன்ற ஒரு சாதாரணனுக்கு சொந்தமானதல்ல. இந்த வார்த்தைகள் வீரனின் இதயத்தில் ஈட்டியைப் போல பாய்ந்தன. அவனது மிகப்பெரிய பயம் மைனஸ் தோல்வி மைனஸ் அவன் கண்முன்னே ஒரு காட்சியாக விரிந்தது. ஒரு கணம் வீரன் அந்த மாயையில் மூழ்கினான். ஆனால் அடுத்த கணம் அவன் ஏன் இந்த பயணத்தை மேற்கொண்டான் என்பதை நினைவு கூர்ந்தான். அது புகழுக்காகவோ பெருமைக்காகவோ அல்ல, உண்மையை தேடி. அவன் கண்களை இறுக மூடி தனது முழு மன உறுதியையும் திரட்டினான். என் பயம் என்னை வரையறுக்காது. என் பாதை தோல்வியல்ல, அது உண்மையை தேடும் பயணம் என்று அவன் உரக்க கத்தினான். அவன் கத்திய மறுகணம் அவனை சூழ்ந்திருந்த மாயக்காட்சி சிதறி மறைந்தது. அவன் மீண்டும் அந்த கல் கதவின் முன்னால் நின்று கொண்டிருந்தான். இப்போது அந்த கதவில் செதுக்கப்பட்டிருந்த எழுத்துக்கள் மென்மையான தங்க நிற ஒளியில் பிரகாசித்தன. அவன் தனது பயத்தை வென்றுவிட்டான். அவன் சோதனையில் தேர்ச்சி பெற்றுவிட்டான். அதே நேரத்தில் அவனுக்கு பின்னால் பாறை சரிவை தகர்க்கும் பெரும் சத்தம் கேட்டது. மாயனின் குரல் குகையில் எதிரொலித்தது. வீரா, அந்த கதவு எங்களுக்காக மட்டுமே திறக்கப்படும். உண்மையான உரிமையாளர்கள் நாங்கள்தான் என்பதை நீ விரைவில் புரிந்து கொள்வாய். அந்த சத்தத்திற்கு போட்டியாக வீரனுக்கு முன்னால் இருந்த கல் கதவு ஒரு பெரும் கிராண்டமெண்டத்துடன் மெதுவாக நகரத் தொடங்கியது. வீரன் திறக்கும் கதவையும் பின்னால் நெருங்கும் எதிரிகளையும் மாறி மாறி பார்த்தான்.